Karnataka மாநிலம் பெங்களூர்ல ஹெங்கேரி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல நவ்யஸ்ரீ கிரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு காதல் திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி 2 பேருமே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் கடைசியா மேரேஜ்ல முடிஞ்சிருக்கு. கிரண் நவ்யஸ்ரீயை லவ் பண்ற வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்காரு. கிரண் நவ்யஸ்ரீயை லவ் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாரு, ரொம்ப அன்பாவே இருந்தாரு. ஆனா இவங்க 2 பேத்துக்குள்ள எப்ப மேரேஜ் நடந்துச்சோ அப்பதான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. சந்தேகம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா வாழ்க்கை நரகமாகிரும் அப்படிங்கிறத இந்த கேஸ் வந்து தெளிவா உணர்த்தும். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to Iswar crime story. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல ஹெங்கேரி அப்படிங்கிற ஊர்ல நவ்யஸ்ரீ அப்படிங்கிற பொண்ணு வந்து டான்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதனால அதையே அவங்க பேசனா அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கடுமையா உழைச்சு பெங்களூர்ல இருக்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டான்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நவ்யஸ்ரீக்கு 25 வயதுல திருமணம் ஆயிருச்சு. அவங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கு முன்னாடி கிரண் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. கிரணும் நவ்யஸ்ரீயும் ரொம்ப நாளா ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுக்கு அப்புறம் ஒரு வழியா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி கிரண் வந்து நவ்யஸ்ரீயை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, ரொம்ப பாசமா இருந்தாரு. ஆனா திருமணம் ஆனதுக்கப்புறம் அவரோட போக்கு அப்படியே மாறி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நவ்யஸ்ரீயை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காரு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க நவ்யஸ்ரீ. சந்தேக புத்தினால தொடர்ந்து நவ்யஸ்ரீயை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு கிரண். இவரோட கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கே தவிர குறையிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி நவ்யஸ்ரீ அடி வாங்கி அடி வாங்கி ரொம்பவே வீக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஆகஸ்ட் 27, 2024 அன்னைக்கு நவ்யஸ்ரீ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களோட தோழியான ஐஸ்வர்யா அப்படிங்கிறவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு மெசேஜும் அனுப்பியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணிக்கு உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால ஐஸ்வர்யாவும் கிளம்பி 4:30 மணி வாக்குல நவ்யஸ்ரீயோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி ஐஸ்வர்யா நவ்யஸ்ரீயோட வீட்டுக்கு வரும்போது தன்னோட கணவர் எனக்கு எவ்வளவு சித்திரவதைகள் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பத்தி தான் பேசியிருக்காங்க. மேலும் தன்னோட கணவரால தன்னோட உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஐஸ்வர்யாவுக்கு பகீர்னு இருக்கு. 2 பேருமே காதல் திருமணம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஏன் இவ்வளோ சண்டைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இதனால நவ்யஸ்ரீக்கு என்ன ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. இந்த டைம்ல நவ்யஸ்ரீ ஐஸ்வர்யா இவங்களுக்கு ஒரு காமன் ஃப்ரெண்டு இருக்காரு. அனில் அப்படிங்கிற ஒரு காமன் ஃப்ரெண்டு இருக்காரு. அவருக்கு கால் பண்ணி ஒரு இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசுறாங்க. சரியா ஆகஸ்ட் 27, 2024 அன்னைக்கு தான் ஹோட்டல்ல மீட் பண்ணி பேசுறாங்க. இந்த மாதிரி தன்னோட கணவர் வந்து எனக்கு ஏகப்பட்ட சித்திரவதைகளை பண்றாரு, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறாரு, நான் ஒரு ஃபோன் பேசினா கூட எவங்கிட்ட பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு என்னை பயங்கரமா அடிக்கிறாரு. இதனால எனக்கு அடி வாங்கி அடி வாங்கி என்னோட உடல் ரொம்பவே வீக்கா போயிருச்சு. இப்போ என்னோட கணவர் என்னை கொல்ல போறதா கூட சொல்லிட்டு இருக்காரு. இதனால எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனில் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அனிலுக்குமே மிகப்பெரிய ஷாக். 2 பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, உங்களோட வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம். ஆனால் உங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் கணவருக்கு சந்தேக புத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஆச்சரியப்பட்டிருக்காரு. இதுக்கு அவர் என்ன சொல்யூஷன் சொல்கிறார் அப்படின்னா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், கிரணை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், உங்களோட திருமண வாழ்க்கையில் போலீஸ் தலையிட்டா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனில் வந்து நவ்யஸ்ரீ கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நவ்யஸ்ரீக்கு இதுதான் சரின்னு பட்டிருக்கு. இதனால நவ்யஸ்ரீ, ஐஸ்வர்யா, அனில் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அங்கே போய் தன்னோட கணவரான கிரண் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நைட்டு 11:30 மணி வாக்கில் 3 பேருமே வீடு திரும்பி இருக்காங்க. அனில் வந்து ஐஸ்வர்யா, நவ்யஸ்ரீ 2 பேர்த்தையுமே அவங்களோட ஃப்ளாட்டில் இறக்கி விட்டுருக்காரு. ஃப்ளாட்டில் இறக்கி விட்டதுக்கப்புறம் அவரோட வீட்டுக்கு அவரு கிளம்பி போயிட்டாரு. இதுக்கப்புறம் நவ்யஸ்ரீ, ஐஸ்வர்யா 2 பேருமே வீட்டுக்கு வந்து மது அருந்திருக்காங்க. 2 பேருமே ஃபுல்லாக குடிச்சிருக்காங்க. குடிச்சதுக்கப்புறம் அன்றைய தினம் நைட்டு 2 பேருமே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தானே இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதனால வெரிஃபிகேஷனுக்காக போலீஸ் வந்து கிரணுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அப்பதான் கிரணுக்கு தன்னோட மனைவியான நவ்யஸ்ரீ தான் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. இதனால நவ்யஸ்ரீ மேலே அவருக்கு பயங்கரமான கோபம் வருது. இதுக்கு மேலே இவளை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவு பண்றாரு. அந்த டைம்ல மது அருந்தின மயக்கத்துல 2 பேருமே அவங்களோட பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நவ்யஸ்ரீயோட வீட்டில் தான் அன்னைக்கு நைட்டு தங்கியிருக்காங்க ஐஸ்வர்யா. அப்படி அவங்க தூங்கி அடுத்த நாள் ஆகஸ்ட் 28ஆம் தேதி காலையில் கண் விழிக்கிறாங்க. அப்படி அவங்க கண் விழிக்கும் போது பக்கத்தில் பெட்டு ஈரமாக இருக்கு. என்னடான்னு தொட்டு பார்த்தா ஒரே ரத்தமாக இருந்திருக்கு. கீழே பார்த்தா நவ்யஸ்ரீ ரத்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்காங்க. அவங்கள யாரோ கழுத்தறுத்து கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ஐஸ்வர்யா பயங்கரமாக அலறாங்க. நவ்யஸ்ரீயோட வீடு ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்கு. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு எல்லாருமே அங்கே கூடிட்டாங்க. நவ்யஸ்ரீயோட வீடு ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்கு. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு எல்லாருமே அங்கே கூடிட்டாங்க. அங்கே நவ்யஸ்ரீ கொடூரமான முறையில் கழுத்தறுக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுது. உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் கிரைம் ஸ்பாட்டுக்கு வராங்க. நவ்யஸ்ரீயை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இறக்கறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக போலீஸ் ஐஸ்வர்யா கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. அப்பதான் ஐஸ்வர்யா தனக்கு வந்த மெசேஜை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டான நவ்யஸ்ரீ எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணா, தன்னை வீட்டில் வந்து சந்திக்குமாறு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால நான் அவங்கள சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தேன். நேற்று தான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ நவ்யஸ்ரீயோட கணவரால் அவங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட புலம்புனாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு காமன் ஃப்ரெண்டு இருக்காரு அனில் அப்படின்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட நாங்கள் இந்த விஷயத்த சொன்னோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவர் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நாள் இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்கு, கண்டிப்பாக இதை கிரண் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் போலீஸ் கிரணை தேட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே எவிடன்ஸாக ஒரு ஸ்பேர் கீ கடந்திருக்கு. இதை பயன்படுத்தி தான் கிரண் வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. கண்டிப்பாக இந்த கொலையை கிரண் தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிரணை தேட ஆரம்பிக்கிறாங்க. சரியா ஆகஸ்ட் 29ஆம் தேதி கிரணை கைது பண்ணுறாங்க போலீஸ். கைது பண்ணி விசாரணை பண்ணுறாங்க. அப்போ தன்னோட மனைவியை சேரில் கட்டி போட்டு கொடூரமான முறையில் சித்திரவதை பண்ணி தான் கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கிரண் ஒத்துக்கிட்டாரு. தான் மனைவி மேலே சந்தேகப்பட்டு தான் இந்த கொலையை பண்ணியிருக்காரு. கூடவே தான் மனைவி தான் மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வெறியிலையும் இந்த மாதிரி கொலையை பண்ணியிருக்காரு. அன்னைக்கு நைட்டு அவங்க மது அருந்தின போதையில் 2 பேருமே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால 2 கீ இருந்திருக்கு. நவ்யஸ்ரீ கிட்ட ஒரு கீயும் அவரோட கணவரான கிரண் கிட்ட ஒரு ஸ்பேர் கீயும் இருந்திருக்கு. அன்னைக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதி நைட்டு அந்த ஸ்பேர் கீயை பயன்படுத்தி கிரண் உள்ள வந்திருக்காரு.
அங்கே பெட்டில் தூங்கிட்டு இருந்த நவ்யஸ்ரீயை தனியாக இன்னொரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே போய் ஒரு சேரில் கட்டி போட்டு அவங்களுக்கு கொடூரமான சித்திரவதைகளை கொடுத்துருக்காரு. பக்கத்தில் இருந்த ஒரு இரும்பு ஸ்டிக் எடுத்து அவங்கள அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அடித்ததுக்கப்புறம் அவங்களோட கழுத்தை அறுத்து இறுதியாக கொலை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க உடலை அவங்க தூங்கிட்டு இருந்த அந்த அறையிலேயே வந்து கீழே பெட்டுக்கு கீழே தூக்கி வீசிட்டு போயிருக்காரு. இதுதான் நடந்திருக்கிறதா போலீஸ் முதற்கட்ட விசாரணையில் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் இப்போ தான் ரீசெண்டாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால கிரணுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. சந்தேக புத்தி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு நரகமாக மாறும் அப்படிங்கிறது இந்த கேஸ் கண்டிப்பாக உணர்த்தி இருக்கும். ஓவரால் அந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.